இந்த உலகம் உருவாகுவதற்கு முன், இந்த பேரண்டம் பேசத் தொடங்குவதற்கு முன் ஒரு சக்தி இருந்தது. அதுதான் பகவன், இறைவன்.
எல்லா எழுத்துக்களுக்கும் தொடக்கம் ஒரு எழுத்துதான், ஆ. அந்த ஆ இல்லாமல் எந்த சொல்லும் இல்லை, எந்த மொழியும் இல்லை.
அதேபோல் இந்த உலகத்திற்கும் ஒரு தொடக்கம் உண்டு. அந்த தொடக்கம்தான் பகவன்.
அதனால் தான் வள்ளுவர் சொன்னார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்களுக்கு ஆ எவ்வளவு முக்கியமோ, இந்த உலகத்திற்கு இறைவன் அதைவிட முக்கியமானவன். இந்த உலகம் தானாக உருவாகவில்லை, அது ஒரு மகத்தான அறிவின் வடிவமைப்பு.
நீ வாழ்க்கையில் எந்த செயலை தொடங்கினாலும் நம்பிக்கையோடு தொடங்கு, பணிவோடு நடந்து கொள், நன்றி மறக்காதே. ஏனெனில் இந்த உலகமே இறைவனின் சிந்தனை.
எழுத்தின் தொடக்கம் ஆ, உலகத்தின் தொடக்கம் இறைவன். இதுவே திருக்குறளின் முதல் சத்தியம்.